காயத்ரி
அண்ணி.
ரசத்தை பாத்தியில எவ்வளோன்னு.
ஆமாங்க, இது என்னங்க ஒரு ஊருக்கே வடிக்கிற மாதிரி வடிச்சு வச்சுக்கிறீங்க. ஒரு குண்டா வலி.
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு பருப்பு சரி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லான்ட்டு கோவிலேருந்து விறு விறு விறுன்னு வந்து செஞ்சு ரசம் ஊர் போட்டு அதை வடித்து வச்சு பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டு எவ்வளோ ரசம் இருக்குது பார்த்தீங்களா?
அப்பனே முருகா. ம் ஆமாங்க, அது நான் காப்பி வச்ச குண்டாதானுங்க அது.
இது துண்ணு போட்டிருக்கிற
பருப்புங்களா? நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் போட்டுக்கிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு ஆதிரன் பர்த்டே அன்னைக்கு காயத்ரியை நைட்டி ஓட்டிருக்கிறேன்னு யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம். ஐயோ, அது நைட்டி இல்லைங்க, சுடிதாருங்க.
அது வந்து சுடிதார், இதுவும் சுடிதார் தான், நைட்டின்றது.
ஆமா. அப்பனே முருகா.
ஆனால் அது இந்த மாதிரி ஹேண்ட் இல்லைல்ல, வந்தாங்க உனக்கு சளி பிடிச்சிக்குது.
அம்மா அந்த சளி பிடிச்ச மாதிரி துபல் வந்துட்டு டஸ்ட்டுக்குங்க.
இவங்க வந்து ஈவினிங் வந்தாங்க.
அப்பா
இவ்வளோ நேரம் ஆதிரன் குட்டி விளையாடிட்டு சாப்பாடு ஊட்டி விட்டு இப்போ தான் தூங்குறாங்க.
சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சாச்சுங்க. ஆமா
லாஸ்டால காயத்ரி சாப்பிட்றது
ஆமா, அதான் அந்த சுடிதாருக்கு வந்து கை இப்படிதான் இருந்துச்சு.
இப்படி தான் இருந்துச்சு. நீ கட் பண்ணி அடிச்சிட்டியே, அதுதான் வித்தியாசமாக தெரிஞ்சுச்சு அந்த கையி.
நான் கட் பண்ணிட்டேன். அதாவது இது வரைக்கும் வந்துருச்சுங்க. எங்க அம்மா கட் பண்ணி தைச்சு கொடுத்தாங்க. இங்க வரைக்கும் வருதுங்களா?
ம்
இங்க அது ஒரு மாதிரி ஓவர்லாக் தையல் போட்டு ஏசற ஓசரையே விட்டாங்க. இங்க லூசா இருக்குது, அப்புறம் இங்க புடிச்ச மாதிரி வருது, அப்புறம் லூசா இருக்குது, புடிச்ச மாதிரி வருது. அதனால அம்மா இதை அரக்கை பண்ணி கொடுத்துருன்னு சொன்னங்காட்டி எங்க அம்மா அப்படி கட் பண்ணி அடிச்சிட்டாங்க. அது கூட தெரியாம ஒரு சில பிறந்த நாள் அதுமா கூட நைட்டி போட்டிருக்கிறேன் அப்படின்னு பேசுறாங்க,
இது இது நிஜமாலுமே கை கட் பண்ணியிருந்தீன்னு இது நைட்டின்னு தான் நினச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இது.
நினைச்சிருப்பாங்க. எதையும் கட் பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனா வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன்.
கண்டிப்பாக இது நைட்டி மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக நைட்டி மாதிரி தான் தெரியுது. இப்போ அந்த மாதிரி டிசைன் வச்சுக்கிறாங்கல்ல முன்னாடி, நான் வச்சிருக்கிறது.
இது ஃபீடிங் டாப். ஆமா, நைட்டியே வந்து பாத்தீங்கன்னா இப்படி மா சுடிதார் டைப்ல வந்துருச்சுல்ல, நல்லா டிசைனா.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பர்த்டே ஸ்பெஷல் வந்து உப்பு பருப்பு ரசம்.
ஆமாங்க, எங்க அண்ணி வீட்டுல டிஃபன்லாம் எப்பயாதான் தான் இருக்குங்க. ஆமா, எந்நேரம் சோறு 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 மூணு நேரமும்.
ஆமாம், என்னால் முடியல. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து கொஞ்சம் டயர்டாகி போச்சு. கூட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பருப்பை போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு தள்ளியாச்சு.
ம். ஆமா, இத்தனை பேர் அங்க போயிட்டு வந்திருக்கிறாங்க.
மாமனார் மாமியார்.
அப்புறம் வந்துட்டு டிஃபன்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா லேட் ஆயிரும்.
ம் இன்னைக்கு எத்தனை பேர்? நாலு பேர், அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஆதிரனோட பத்து பேர். இவங்க ஆ பத்து பேர் ஆச்சு.
அதான் அதான்.
அதனால் பருப்புவே செஞ்சாச்சு, சாப்பிட சாப்பிட்டாச்சு. காயத்ரி தான் லாஸ்ட். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க, நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் நம்ம சுகாஸ் குட்டிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
அத்தனை பேர் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தீங்க தங்கத்துக்கு. ஆமா, தங்கம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளஸ் பண்ணியிருந்தீங்க, விஷ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அன்புக்கு அளவே இல்லை.
ஆமா,
ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.